வணக்கம். ஏற்கனவே நாங்கள் அந்த வாட்டர் பாட்டில் மீன் வாட்டர் பாட்டில் மூலமாக பிடிக்கிறத போட்டோம். அது எதுவும் வியூஸ் போகல. அது இல்லாமல் எங்களுக்கு மீனும் கிடைக்கல. ஆனாலும் நாங்கள் ஒரு குறிக்கோளோடு தான் இருக்கோம். இந்த ஆற்றுல ஒரு மீனாவது பிடிக்காம விட மாட்டோம். ஆளை பாருங்கள், இந்த ஆற்றுல ஒரு மீனாவது பிடிக்காமல் விட மாட்டோம்.
இங்கே காட்டிக்கூடாது, அந்த பக்கம்.
அதனால் இன்றைக்கி வந்து நாங்கள் பால் செட் ரெடி பண்ண போகிறோம். ரெடி பண்ணிவிட்டு அது அந்த வீடியோ போட்டு வரோம். ம் பேச.
புரோட்டா பண்ண பாவம் புள்ளி விழுது.
உனக்கு முட்டை போட்டு பேசுன்னு தெரியுதுடா, எனக்கு தெரியாது.
நாங்கள்
ஒரு ஏற்கனவே வேலை அழைச்சி கொஞ்ச நாள்.
ஆ எவ்வளோ பிடிச்சிக்க?
தண்ணி கொஞ்சம் எடுங்க. என் அண்ணன் பிடிச்சா 4 கிலோ 4 கிலோ 4 கிலோ ஒரு கண்டை
என்ன சொல்கிற?
அது டெய்லி வந்து வாட்டர் தூக்கிட்டு நம்மள மாதிரி காலையில்
அவ்வளோ அங்கே
ஆ
அவன் வருவான், தூண்டி எடுத்து வருவான், டென்ஷன் ஆகிடுவான், டென்ஷன் ஆகிடுவான், ஓடி போயிடுவான்.
இன்னும் கொஞ்சம் ஊற்றுமா?
என்ன பண்ணுவான்?
அங்கே திரும்பி குடிக்க போடுவோம்.
மாவை தின்னுட்டு போயிடுமா?
போட்டே உட்காந்துருக்கணும். இதே பண்ணக்கூடாது.
சிவனேனு உட்காந்து வேண்டியதான் பாட்டு.
இதுவும் அப்படி தான் உட்காந்துருக்குமா?
ஆமாம், போட்டோன்னே கட்டணுமா?
ஏ
எம்மா நேரம் உட்காந்துருக்கு சார்?
என் அண்ணன் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உட்காந்துருந்தோம் ஒரே இடத்துல.
ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு திங்கிறது காலி.
என்ன இது பிள்ளையார் பிடிக்காம பிடிச்சிட்டு இருக்கல கொழுக்கிட்ட.
கோழிக்கட்டை
என்ன சைஸ் பிடிக்கல, அதான் பிடிச்சிட்டு.
பாஸ்கரன் அண்ணன் அண்ணனா தேனி போகிறானா.
நீ தான் ட்ரை பண்ணி பார்த்தியா?
செட்டு நம்மளுக்கு, செட்டு நம்மளுக்கு
இது மேலே தடவணுமா?
எது
அவ்வளோதான்.
அவ்வளோதானா?
இந்த பால் பத்தாமல் வரும் கலக்கெல்லாம் இருக்குல்ல,
அதுக்கப்புறம் எதுக்கு மாவு வைக்கணும்?
இதில் வந்து தான் கறி திங்கும்.
அப்படி எதை திங்கிறோம்?
கறி திங்கும் போது தான் ஃபஸ்ட்டு மாவு தொட்டு போகும், அதை தொட்டு போகும், தொட தொட அப்புறம் என்ன வைக்கும். அந்த டர்னிங்கில் மாட்டின மீன் இது வரைக்கும் மீன் தூக்கிச்சான் வீட்டுக்கு வச்சு.
இப்போ இன்னொன்று வைக்கலாம் மாட்டுது. அதுதான் ஒன்று தான் டைம், அதுக்கே டைம் சரியாக போயிட்டான்னு.
பாரு, இன்னும் சத்த நேரத்தில் கரைஞ்சி போகும் மீன் அதிகமாக இருந்தால்.
அவ்வளோதான்.
இப்போ இந்த ஆற்றுல அந்த அளவுக்கு மீன் இல்லைங்கிறியா?
தெரியல என்ன பிடிக்குதான்னு பார்க்கல.
ஆ போதும் போதும், கிடவை இதே மந்திரம் போவோம். போ மச்சான், போ, நேராக எடுக்க வேண்டாம் வரேன்.
போட்டா
ஆ போடு, இங்கே இருக்கு.
என்ன இருக்கு? நீ என்ன ம் போடு அடி.
அங்கே தான் இருக்கு. ஆ ஓகே.
போ, என்ன மோந்துரம்
இதே பாரு, பிடிச்சிச்சு பாரு. இன்னும் இதில் இருக்கு, பிடிச்சிச்சு பாரு.
என்ன இருக்குங்க?
மாட்டிக்கிச்சு. ஆ ஓகே, இது போட்டு எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணணும்?
உப்பு
அது வர்ற வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டியதான்.
வர வரைக்கும் வெயிட் பண்ணுறேன்.
குச்சியில் குத்தி விடாங்க. இந்தா இந்தா.